ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த காய் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் கிடைக்கிது. அதனால இதை செய்யலான்ட்டு தான். இது வந்து வயிற்று சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வுன்னு சொல்லலாம். ஹீமோகுளோபின் அதிகரிக்கவும் இது கண்டிப்பாக உதவும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கையளவுக்கு பறித்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெஷ்ஷான சுண்டக்காய். இப்போது இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடிக்கல்ல வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். தட்டிட்டு அதை வந்து மோர் தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கசப்பு தன்மை குறையுங்க. இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். சிம்மிலே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இப்போது அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி விதையும் அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. இது எல்லாமே வறுப்பட்டதுக்கப்புறம் காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் 2 தான் சேர்க்கிறேன். இது மட்டும் இல்லாமல் குழம்பு மிளகாய் தூளும் சேர்ப்போம். அதனால் வந்து காரம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாமே சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் வந்து நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வந்ததுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல் அதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. ஆற வச்சு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 4 பல் பூண்டு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை முழுசு முழுசாகவே போட்டுக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஊற வச்சுருக்கிற சுண்டைக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. சுண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துடும். சுண்டைக்காய் நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அது கூட மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வரமிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் எல்லா மசாலாவெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேங்க. எல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது ஒரு நல்லா பெரிய சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. அதை நல்லா ஊற வச்சு கரைச்சி அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா kulambu இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக சிம்மிலே வச்சு நல்லா புளிக்கரைசல் நல்லா வெந்து மசாலா நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூட மிக்ஸி ஜார் கழுவி அந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து பச்சை வாசம் ஃபுல்லாக போய் வந்துச்சுன்னா சூப்பரான அருமையான kulambu ரெடி ஆகிடுங்க. லாஸ்ட்டாக சின்ன துட்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது இன்னும் வந்து குழம்போட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி.